Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு இரநூத்தி ஐம்பது அடி ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கராவுக்கு இரநூத்தி ஐம்பது அடி ரோடு பேஸ் இருக்கிற மாதிரி பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே பஸ் ரூட்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. சுற்றி விவசாயம் இருக்கிற ஏரியாவில் அந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்துருக்குதுங்க. இது பொள்ளாச்சி டு கரூர் ஹைவேலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் தார் ரோட்டு மேலே பஸ் ரூட்டு மேலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க, நல்லா செம்மண்ணுங்க. பக்கத்துலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க, வெங்காயம் வச்சுருக்காங்க, பப்பாளி போட்டிருக்காங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விவசாயத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியான்னு தெரியுங்க. பாருங்க, ஃபுல் ரோடு பேஸுங்க. நாலு பேர் சேர்ந்து ஆளுக்கு இருபத்தஞ்சு சென்ட்டு பிரித்து வச்சுக்கலான்னு சொன்னால் கூட பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. பக்கத்தில் பாருங்க, விவசாயம்லாம் சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஏரியா வந்து செழிப்பான ஏரியாவில் அந்த பூமி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. ஊரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே பெரிய ஜங்ஷன் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு சூ சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.